அனைவருக்கும் என்னுடைய அன்பு குபேர வணக்கங்கள். அத்ரிபுத்திர மகா தேஜ தத்தாத்திரேய மகாமுனிகி தஸ்மரண மாத்திரேன சர்வ பாபிகி பிரமுட்சேதே. அஞ்சனாகர்ப்ப சம்போதம் குமாரம் பிரம்மச்சாரிணம் துஷ்டகிரக விநாசி அனுமந்தம் உபாஸ்மகி. ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm சுவாகா. அபவிக்னா அவிநாசின் தேவரக்ஷிதா சித்தி யோக சுபதி. ஒவ்வொரு கிரகங்களுமே வந்து பார்த்திங்கன்னா அவர்களுடைய சுயஜாதகத்தில் கிரகங்கள் நன்றாக அமைஞ்சிருந்தது அப்படின்னா அவங்க எந்த ஒரு வழிபாடும் இல்லாமல், எந்த ஒரு பூஜை புனஸ்காரங்களும் இல்லாமல் அந்த கிரகங்கள் தனக்கு சேவகர்களாக வந்து வேலை பார்க்கும். அதே ஒரு கிரகம் வந்து நல்ல கிரகமாக இருந்து செயல்படக்கூடிய நிலையில் இல்லாமல் இருந்தது அப்படின்னா அவர்கள் வாழ்க்கையில் எல்லாமே இருந்தும் வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு திருப்தியற்ற நிலையாகவே வச்சு ஓடிக்கிட்டு இருக்கும் வண்டி. இப்படி பல பேர் இருக்காங்க. அப்போ ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஜாதகம் இம்பார்ட்டனா இம்பார்ட்டன்ட் இல்லையா அப்படின்னு பார்க்கும்போது ஜாதகங்கிறது வந்து ஒரு சிக்னல் மாதிரி. அப்போ அந்த முன்னாடி என்ன நடக்க போகுது, எதை நோக்கி நம்ம நகர போகிறோம், இந்த ரூட் கரெக்டாக இல்லையா, போகிற ரூட் கரெக்டாக இல்லையா அப்படிங்கிற அந்த ஒரு ஐடென்டிஃபிகேஷன் உங்களுக்கு உண்டான குரு கரெக்டாக கிடச்சிட்டார் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வாழ்க்கையில் பலவிதமான விரயங்களை தவிர்த்து பலவிதமான நஷ்டங்களை தவிர்த்து நீங்கள் முன்னேற்ற பாதையில் நகர்ந்து போயிடலாம். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா சில விஷயங்களை நம்ம வாழ்க்கையில் வந்து அந்த நேரத்துக்கு கிடைக்காது. ஏன்னா அந்த கர்மம் நம்மளை போட்டு அட அடைச்சி வச்சுருக்கோம். அப்போ ஒருவருடைய ஜாதகத்தில் guru kethu சம்பந்தம் இருந்தது அப்படின்னா அவர்கள் எந்த மாதிரியான பலன்களை பெறுவார் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. போன ஜென்மத்தை போன பதிவில் சனி குருவை பற்றி பேசியிருந்தோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இதில் குருவும் கேதுவை பற்றி சொல்கிறேன். இது ரொம்ப மிக முக்கியமான இணைவு. இந்த guru kethu வந்துருச்சு அப்படின்னாவே கர்மத்தை தீர்க்கிறதுக்கே பிறந்திருக்காங்க அப்படிங்கிறது அர்த்தமாக சொல்லலாம். கர்மத்தை தொலைக்கிறவங்க அப்படின்னு பேரலாம். அதாவது கர்மத்தை க்ளீன் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறோம். அந்த அளவுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு அமைப்பு இந்த guru kethu அமைப்பு. உங்கள் ஜாதகத்தில் guru kethu இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி பிரச்சனைகளை நீங்கள் அனுபவிப்பீங்க. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா குருங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு சுத்த கிரகம், சுப கிரகம், பிராமண கிரகம், வேத கிரகம், இப்படி பல விதமாக சொல்லலாம். அதே கேது எடுத்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த குரு சொல்கிற விஷயத்தை எல்லாத்தையும் உள்ளே வாங்கி கொண்டு எல்லாத்தையுமே வழிகாட்டக்கூடிய அமைப்பு. குருங்கிறது ஞானம், அறிவு, தெளிவு, இப்படி பாசிட்டிவ் மனப்பான்மையாக ஒரு பக்கம் இருந்தாலுமே கூட எதுவுமே கைக்கு கொடுக்காது. எல்லாமே இவங்ககிட்ட நல்ல நாலேஜ் இருக்கும், ஆனால் அவங்களுக்கு கையில் சுகபோகங்களை கொடுக்காது. ஆனால் அடுத்தவங்களுக்கு அருளுரை, பொருளுரை, சூளுரை, இந்த மாதிரி அடுத்தவங்களுக்கு வழிகாட்டி வழிகாட்டி வழிகாட்டியே இவங்களுடைய வாழ்க்கை பாதி போயிடும். அதுதான் அதுக்கு பேர் அறிவு, ஞானம் இருக்கும். ஆனால் அவர்களுக்கு பயன்படாது. அடுத்தவர்களுக்கு பயன்பட வைத்து கர்மத்தை தீர்க்க வைப்பார். அதுதான் கேது. அப்போ guru kethu சம்பந்தம் இருந்துச்சு அப்படின்னா அடுத்தவர்களுடைய கர்மத்தை தீர்ப்பதற்காகவோ இல்லை ஆல்ரெடி நீங்கள் வச்சிருந்த கர்மத்தை தீர்ப்பதற்காக இந்த ஜென்மத்தில் பிறவி எடுத்து அந்த கஷ்டத்தை தீர்த்துக்கிட்டு இருப்பீங்க, அந்த கர்மத்தை தீர்த்துக்கிட்டு இருப்பீங்க. அப்போ ஏதோ ஒன்று வச்சுக்கோங்க, கர்மமோ இல்லை கர்மாவோ இல்லை ஏதோ ஒன்று, எதுவாக இருக்கட்டும், இந்த ஜென்மத்தில் நீங்கள் என்ன அனுபவிச்சுட்டு இருக்கீங்களோ, நீங்கள் பிறக்கும்போதே அந்த டெபாசிட்னு ஒன்று இருக்கும். அந்த லக்னத்தில் டெபாசிட் ஆனதுக்கப்புறம் அப்போ அந்த டெபாசிட்டுங்கிறது எங்கே இருக்குது? லக்னத்துக்குள்ளே இருக்குது. அதிலிருந்து வெளியே எடுத்து எல்லா கிரகங்களும் என்னென்னலாம் அனுபவிக்க போகிறேங்கிறத பிரித்து பிரித்து அந்தந்த காலகட்டத்தில் கொடுத்துட்டு வந்துட்டுருக்கோம். மூணு பன்னெண்டு முப்பத்தி ஆறு. அப்போது முந்நூற்றறுபது டிகிரியை வந்து பன்னெண்டாக பிரித்தோம் அப்படின்னா அந்த ஒரு ஒரு கிரகங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த வேலை இருக்குது அப்படிங்கிறத பேசுறதுல நிறைய கான்செப்ட் உள்ள இருக்குது. நம்ம அது உள்ளே போக வேண்டாம். எல்லாருக்கும் ஈஸியாக புரிகிற மாதிரி சொல்கிறோம் அப்படி சொல்கிறோங்கிறது தான் நம்மளுடைய நோக்கம். அப்போது ஒருவருடைய ஜாதகத்தில், உங்கள் ஜாதகத்தில் எங்கே guru kethu சம்பந்தம் இருந்தாலும் சரி, guru kethu பார்வை இருந்தாலுமே சரி, கண்டிப்பாக நீங்கள் யாரோ பண்ண வேண்டிய கர்மத்தெல்லாம் நீங்கள் தீர்த்துக்கிட்டு இருப்பீங்க. யாரோ பட்ட பிரச்சனைகளுக்கெல்லாம் நீங்கள் பதில் சொல்லிகிட்டு இருப்பீங்க. யாரோ வாங்கின கடனெல்லாம் நீங்கள் தீர்த்துக்கிட்டு இருப்பீங்க. யாரோ விட்டு சென்ற கடமைகளை எல்லாம் நீங்கள் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. அதாவது அன்னதானம் உண்டியல் அன்னதானத்தை அன்னதானம் பண்ணுறதுக்கு வசூல் பண்ணுறது, கோயில் கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்கு போய் நம்ம பணம் கொடுக்கறது, அதாவது இவங்களுக்கு அது சம்மந்தமே இருக்காது. ஆனால் வாலண்டரியாக வந்து இந்த கிரகம் வந்து என்ன பண்ணும், ஒரு ஆளை லிங்க் பண்ணி நீ இதுக்கு பணம் கொடு, நீ இதுக்கு பணம் கட்டு, நீ அந்த கோயிலுக்கு போய் ஹெல்ப் பண்ணுறது, பஜனைக்கு போய் ஹெல்ப் பண்ணுறது, சன்னியாசிகளுக்கு ஹெல்ப் பண்ணுறது, மடத்துக்கு போய் ஹெல்ப் பண்ணுறது, இதெல்லாம் இந்த உதவிங்கிறத பண்ண வைக்கிறது என்ன பண்ணும் அப்படின்னா கேது இணைச்சி விட்டுரும். குருங்கிறது காசு, அப்போது கேதுங்கிறது ஆன்மீகம். அப்போ ஆன்மீகம் காசு, ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வளர்த்துவதற்காக இந்த குருவானவர் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி ஏதோ ஒரு வகையில் உங்களை லிங்க் பண்ணி விடுவார். ஏன்னா அந்த கர்மத்தினுடைய பாக்கி இருக்கிறதுனால இது உங்களை அந்த மாதிரி லிங்க் பண்ணி விடும். அப்போ சம்பாதிச்ச காசில் பாதி காசு வந்து எல்லாதான் இருந்தாலுமே கூட ஒரு திருப்தியற்ற நிலையை வச்சுக்கிட்டே இருக்கும். ஸோ அவர்களுக்கெல்லாம் அந்த guru kethu சம்பந்தம் கண்டிப்பாக அவங்களுக்கு இருக்கும். ஸோ அதே மாதிரி குருன்னா குழந்தைங்க. அப்போ அடுத்தவர்களுடைய குழந்தைகளுக்கு போய் வாலண்டியராக போய் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அடுத்தவங்களுக்கு குழந்தைக்கு வந்து கேர் பண்ணிக்குவாங்க, அடாப்ட் பண்ணிக்குவாங்க. அதே மாதிரி வந்து ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களில் போய் நிறைய வந்து பிரச்சாரம் பண்ணுறது, பிரச்சுரம் பண்ணுறது, இதெல்லாம் வந்து கண்டிப்பாக பண்ணுவாங்க. திருப்பணிக்குழு, ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள், குடமுழுக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், கும்பாபிஷேகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் பொருட்களை கலெக்ட் பண்ணுறது, நிதியை கலெக்ட் பண்ணுறது, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த guru kethu சம்பந்தம் கண்டிப்பாக இருக்கும். அதாவது சொந்த முயற்சி இல்லாமலே வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீகத்தில் பங்கெடுப்பதுங்கிறது இந்த guru kethu சம்பந்தம் வந்து உங்களுக்கு போன ஜென்மத்தில் ஏதோ ஒரு வகையில் வந்து ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், தெய்வத்துக்கு உண்டான சங்கல்ப காரியங்கள்லாம் பாக்கி இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இது நீங்கள் ஜாதகத்தை வந்து கரெக்டாக ஒரு நல்ல ஜாதகர்கிட்ட ஜோசியர்கிட்ட உங்களுக்கு கிடச்சிடுது அப்படின்னாவே உங்கள் கர்மா நல்லபடியாக வேலை செய்யுதுன்னு அர்த்தம். உங்களுடைய கர்மா நல்லா இல்லை அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக எவ்வளோ போய் எத்தனை ஜோதிடர்கள்ட்ட பார்த்தாலும் உங்களுக்கு கர்மா தீராது. அப்போ உங்களுடைய கர்மாவும் நல்லபடியில் இருக்கணும். அப்போது ஏதோ ஒரு வகையில் அந்த நிறைவேற்ற வேண்டிய கடமைகள் பாக்கி இருந்துச்சு அப்படின்னா அந்த கடமைகளை நிறைவேற்றுவதற்காக இந்த ஜென்மத்தில் உங்களுக்கு ஆன்மீகத்தில் வாலண்டரியாகவே உங்களுக்கு லிங்க் பண்ணியோ, இல்லை உங்கள் நண்பர்கள் யாராவது ஆன்மீகத்தில் லிங்க்கில் இருந்தாங்களோ அவங்களோட சேர்ந்து நீங்கள் செயலாற்றுவது, இல்லை நீங்களாக கோயிலுக்கு போய் நான் கோயிலுக்கு அந்த கோயிலை கட்டி கொடுத்தேன், இந்த கோயிலை கட்டி கொடுத்தேன், இந்த கோயிலுக்கு டைல்ஸ் போட்டேன், இந்த கோயிலுக்கு நான் குடம் கொடுத்தேன், இந்த கோயிலுக்கு நான் வந்து மணி வாங்கி கொடுத்தேன், நான் கோயிலுக்குலாம் எவ்வளோ பண்ணியிருக்கேன் தெரியுமா அப்படின்னு சொல்லி நிறைய பெருமை பேசிக்கிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் வந்து அவங்க பெருமைங்கிறது கிடையாது. அந்த குருவும் கேதுவும் சம்பந்தம் இருந்துச்சு அப்படின்னா அவர்களை அதை செயல்படுத்த வைத்து அவருடைய கர்மத்தை தீர்த்துக்கிட்டு இருக்கோம். இல்லை அப்படின்னா உங்கள் ஜென்மத்திலேருந்து கர்ம உங்கள் ஜாதகத்திலேருந்து கர்மா தீர்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அதனால் எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த guru kethu சம்பந்தம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக பாருங்கள், அவங்க வாழ்க்கையில் பண தேவையும் இருந்துக்கிட்டே இருக்கும். அதே சமயம் பணப்பிரச்சனையும் எப்போதும் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா சம்பாதித்த பணத்தை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பு இவர்களுக்கு கிடைக்காது அப்படிங்கிறது தான் விஷயம். அப்போ பிறருக்காக உழைப்பவர்களுக்காகவே இருப்பவர்கள் யார் அப்படின்னா guru kethu சம்பந்தம் கண்டிப்பாக இருக்கும். அப்போது குருனா யார் இந்த இடத்துல? தந்தை. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பெரியவர்களுக்கு உண்டான உதவி. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா குருகுல கல்வி. குருனா குழந்தைங்க. அப்போ குழந்தை இல்லாமல் அவஸ்தைப்படுறவங்க, போன ஜென்மத்தில் குழந்தைய திட்டி திட்டி தீர்த்து இந்த ஜென்மத்தில் குழந்தை இல்லாமல் இருக்கிற, ஏன்னா குருங்கிறது குழந்தை. அப்போ யாருக்கெல்லாம் குழந்தை இல்லாமல் அவஸ்தைப்படுறாங்களோ கண்டிப்பாக அவர்கள் போன ஜென்மத்தில் குழந்தை பகவானால் குழந்தை கொடுத்துருப்பாங்க. அந்த குழந்தை அந்த குழந்தைய போய் சனினே அப்படி இப்படின்னு திட்டி ஏகப்பட்ட சாபத்தை கொடுத்துருப்பாங்க அந்த குழந்தைக்கு. அப்போ இந்த ஜென்மத்தில் அதே குழந்தைக்காக இயங்க வைக்கும். ஏன்னா இயக்கங்கிறது கேது. அப்போ guru kethu சம்மந்தம் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக பாருங்கள் குழந்தை சம்மந்தப்பட்ட தடை இருக்கும். யாருக்கெல்லாம் வந்து அவருடைய ஜாதகத்தில் வந்து அந்த தனக்குடும்ப வாக்குஸ்தானத்திலையும் கேது இருந்தாலும் சரி, புத்திரபாகியத்திலையும் கேது இருந்தாலும் சரி, கண்டிப்பாக குரு தசையில் கேது வரும் பொழுதோ இல்லை guru kethu சம்மந்தம் வரும் பொழுதோ கண்டிப்பாக தடையை கொடுத்தே தீரும். அது நடக்கும் கண்டிப்பாக. ஏன்னா அவர்களுக்கு அந்த சாபம் உண்டு, அதை தீர்க்காமல் ஒன்றுமே பண்ண முடியாது. ஏங்கி ஏங்கி தவிக்கணும். அடுத்தவங்க குழந்தையை பார்த்து நமக்கு இந்த மாதிரி குழந்தைகள் இல்லையே அப்படிங்கிறத ஏக்கத்தை கொடுத்துரும். ஆனால் இவர்கள்கிட்ட நல்ல வசதி இருக்கும், நல்ல பொருளாதாரம் இருக்கும், நல்ல மதிப்பு இருக்கும், நல்ல பொசிஷனில் இருப்பாங்க, எல்லாம் இருக்கும். இது எதுக்கு பேசுகிறேன் அப்படின்னா இந்த guru kethu வந்து பார்த்திங்கன்னா guru kethu, சனி கேது, rahu kethu இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான நினைவுகள். இதில் தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை எவ்வளோ தான் பெருசாக இருந்தாலும் சின்ன விஷயத்தில் ஒரு மார்க் அப்படிங்கிறத போட வைக்கிறது அதுதான். அப்போ அந்த மார்க் இருந்துச்சு, அந்த பிளாக் மார்க் இருந்துச்சு அப்படின்னா அந்த வாழ்க்கை கசந்துடும். அந்த அளவுக்கு ரொம்ப மிக முக்கியமான ஒரு நினைவு. அப்போ பலவிதமான பணத்தடைகள், பலவிதமான போராட்டங்கள், சிக்கல்கள், உழைக்கக்கூடிய ஆற்றலையும் சிந்திக்கக்கூடிய புத்தியையும் கொடுக்கும், சிந்தனை தெளிவை கொடுக்கும். guru kethu இணைந்த ஜாதகர்கள் எல்லாமே பாருங்கள் இந்த மாதிரி பிரச்சனை அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. ஸோ நல்லா இருக்கேன்னு கேட்டால் நல்லா இருப்பாங்க, நல்ல வேலையில் இருக்கேன்னு கேட்டால் நல்ல வேலையில் இருப்பாங்க, எல்லாம் இருக்கும். ஆனால் அந்த குழந்தை அப்படிங்கிற விஷயத்தில் வந்து பிரச்சனை கொடுத்துரும். அது இப்போ என்ன ஆகும், அடுத்தவர்களுடைய, ஏன்னா குருங்கிறது குழந்தை, கேதுங்கிறது ஏக்கம். அப்போது அடுத்தவர்களுடைய குழந்தைக்கு உதவி செய்வது, குருங்கிறது வந்து வயதுக்கு பெரியவர்கள், அப்போ அடுத்தவர்களுக்கு உதவி செய்வது, பெரிய அடுத்தவர்களுடைய வீட்டு பெரியவர்களை பாதுகாத்துக் கொள்வது, தம் வீட்டில் பெரியவர்களை வந்து நல்லபடியாக பாதுகாக்குவது, குரு தன்மை காரகத்துவம் நல்லா வேலை செய்யும். ஏன்னா குரு வந்து இங்கே என்ன செய்வார்னா கிளன்சிங் பண்ணுவார். குருங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கிளீனிங்.
சுத்தப்படுத்துவது, இருக்கிற இடத்த சுத்தமாக வச்சுக்கிறது. அப்போ என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த குருவானவர் வழி நடத்துவது, வழிகாட்டுவது. எதை வழி நடத்துறது, எது வழிகாட்டுது? அப்போ அது கூட சேர்ற கிரகம் யார்? கேது இல்லையா? கேதுங்கிறது ஆன்மீகம். அப்போ குருங்கிறது வழி நடத்துவது, வழிகாட்டுவது. அப்போ குருவும் கேதுவும் சேரும் பொழுது அடுத்து உங்களுடைய கர்மத்தை தொலைப்பதற்காக, கர்மத்தை கிளீன் செய்வதற்காக ஆன்மீகத்தில் நுழைந்து நிறைய பூஜைகள் புனஸ்காரங்கள் செய்துக்கிட்டே இருப்பாங்க. அப்போது என்ன பண்ணுவார், அந்த கர்மாவை தீர்க்கிற வரைக்கும் அந்த பூஜை புனஸ்காரங்களை நீ பண்ணிக்கிட்டே இருக்கணும். இதுதான் வந்து ஒரு தலையாய கடமையாக அமையும். ஸோ அதனால் guru kethu சம்பந்தம், சனி ராகு சம்பந்தம், இதெல்லாம் வந்து ரொம்ப மிக முக்கியமான காம்பினேஷன். ஒரு ஒரு காம்பினேஷனை பற்றி பேசணும் அப்படின்னா நிறையா பேசலாம். ஸோ அதனால் இந்த guru kethu சம்பந்தம் வருபவர்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த அந்த பந்தத்தை உடைப்பதற்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. குருங்கிறது இந்த இடத்துல குழந்தைங்க, கேதுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா தடை, தாமதம், பிரச்சனை, அந்த இடத்துல ஏதோ ஒரு வகையில் விட்டு போனது பாக்கி இருக்குன்னு அர்த்தம். அப்போ என்ன பண்ணணும், இந்த guru kethu சம்பந்தத்தை உடைப்பதற்கு ஒரு குருகுல கல்வி, குருகுல கல்வி குழந்தைகளுக்கு. குருங்கிறது இயக்கம், குழந்தைங்கள்னா அப்பா அம்மா இல்லாமல் இருக்கிறவங்க. ஸோ அந்த வயதான வயதான அப்பா அம்மா அவங்களுக்கு வந்து மகனால் கைவிடப்பட்ட நபர்கள், அவர்களுக்கெல்லாம் இந்த guru kethu சம்பந்தம் இருப்ப சம்பந்தப்படக்கூடிய நாட்கள். அப்போ வியாழன் அப்படி இல்லை அப்படின்னா குரு ஓரை, அப்படி இல்லை அப்படின்னா ராகு காலத்தில் நீங்கள் கண்டிப்பாக கொண்டு போய் அம்மா வயசானவங்களுக்கு மருந்து மாத்திரை வாங்கி கொடுக்கறது, குழந்தைகளுக்கு போய் நிறைய வாலண்டரியாக நோட்டு, பேனா, புக்கு, பென்சில் இதெல்லாம் அந்த குரு ஓரையில் கொண்டு போய் கொடுத்து, குழந்தை இல்லாதவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அந்த நேரத்தில் போய் பெரியவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிக் கொள்வதெல்லாம் இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு யோக மாற்றத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் அதை தொடர்ந்து செய்யணும். அதுக்கு உங்கள் ஜாதகத்தில் குருவும் கேதுவும் நல்லா இருக்கணும், உங்கள் ஜாதகம் வழிபடணும். உங்கள் ஜாதகத்தில் வந்து அனுமதிக்கப்படாத ஒன்றை நீங்கள் செய்தீர்கள் என்றால் கண்டிப்பாக அது வெற்றியை கொடுக்காது. காலம் ஃபுல்லாக நீங்கள் கோயில் கோயிலாக, காலம் ஃபுல்லாக ஜோசியம் ஜோசியமாக, காலம் ஃபுல்லாக நீங்கள் பயிற்சியாக பார்த்துட்டு இருக்க வேண்டியதாக ரிசல்ட் வராது. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா ஜோதிடம்ங்கிறது ஒரு புரியாத புதிராக சொல்லப்பட்டது. காரணம் என்ன அப்படின்னா, இயற்கையும் ஜோதிடமும் தெய்வமும் அனுகிரகம் பண்ணாத சொல்லாத ஒரு விஷயத்தை செய்தால் அது வெறும் பொருள் விரயத்தை மட்டும்தான் கொடுக்கும். ஸோ யாருடைய ஜாதகத்திலெல்லாம் guru kethu சம்பந்தம் இருக்கோ கண்டிப்பாக ஒன்று அவர்களுடைய போன ஜென்ம கர்மத்தை தீர்ப்பதற்காக இந்த ஜென்மத்தில் ஆன்மீகத்தில் சார்ந்த விஷயங்களில் ஈடுபடுவாங்க. இல்லை அவங்க வீட்டில் பெரியவங்க குழந்தைங்க நல்லா இருக்கணுங்கிறதுக்காக பெரியவங்க ஆன்மீகத்தில் செயல்படுவாங்க. பெரியவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா குழந்தைகள் நல்லா வாழணுங்கிறதுக்காக இவங்க அப்பா அம்மா பூஜை பண்ணிக்கிட்டு உட்காந்துருப்பாங்க. அதே மாதிரி இவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் இடுப்புக்கு கீழே பிரச்சனை, இடுப்பு பிரச்சனை, உட்காந்து எந்திரிக்க முடியாத பிரச்சனை, கால் வலி, முட்டி வலி, கை கால் வலி, இந்த மாதிரி பிரச்சனையை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நிறைய நாலேஜ் இருக்கும், நிறைய வெயிட் ஆஃப் வேல்யூமை கொடுத்துருப்பாங்க. ஆனால் அது எப்படி செயல்படுத்துறதுன்னு கிடையாது. ஏன்னா குருங்கிறது நாலேஜ். அதே மாதிரி இந்த இடத்துல நாலேஜுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு ஈக்குவலாக ஞானம் இருக்கும். அப்போது கேதுவும் இருப்பார். அப்போ எதை செயல்படுத்தணும் எதை விடுறது அப்படிங்கிறது தெரியாது. ஏன்னா குருங்கிறது ரெஸ்பான்சிபிலிட்டி. ஏன்னா நிறைய நம்ம இந்த பதிவில் பேச முடியாது அப்படிங்கிறதுனால. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா இதெல்லாம் சரி பண்ணணும். அதுக்கு உங்கள் சுயஜாதகம் என்ன சொல்கிறதுங்கிறது ஒன்று இருக்குது. ஸோ கண்டிப்பாக புத்திரபாகியம் சம்மந்தப்பட்ட தடை, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பொருளாதாரம் சிக்கல்கள், பொருளாதார சரிவை சந்திப்பது, அப்படி மேலே போயிட்டு டப்புன்னு கீழே வர்றது, இது மாதிரி நிறைய பாவங்கள் உண்டு. ஸோ அது அவருடைய கர்ம பாவத்தை பொறுத்து தான் செயல்படும். ஸோ அடுத்த இணைவில் வேறு இணைவை பற்றி நான் சொல்கிறேன்.
பார்ப்போம். நற்பவி நற்பவி நல்லது நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமः.